அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் ஈஸி டு வின் பற்றி தான் பார்க்க போகிறோம். Easy to win. So இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டில் நம்ம ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி ரெண்டு லெவல் இன்கம் கூட அதுக்கு ஃப்ரீயாகவே அதெல்லாம் ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் கொடுத்துருந்தாங்க. ஒரே வாரத்தில் அப்படியே சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க, சில சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க. அந்த சேஞ்சஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் லாஸ்ட் 2 டேஸாக வந்து டாஸ்க் பார்த்தா ஆட் ஆகலன்னு சொல்லியிருந்தீங்க. அது எங்கே போய் ஆட் ஆகும்னு சொல்லி நம்ம செக் பண்ணி நம்ம விஷுவலாக காட்ட போகிறோம். ஸோ எல்லாமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். ஏன்னா வந்து சில ஆப்ஷன்ஸ்லாம் ஆட் ஆயிருக்கு. அதாவது ஆரம்பத்தில் இந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம போட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாற்றுறாங்க. ஏன்னா இப்படி பண்ணுறாங்க தெரியுமா கம்பெனிக்காரங்க. இந்திக்கார கம்பெனிலாம் இப்படி தான் இருக்குது. ஓகே, பார்த்து எடுங்க. இந்த கான்செப்டை ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ண பாருங்கள். நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன். ஓகே, அதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் சேஞ்சஸ் ஆச்சு. நான் 2500 பண்ணிட்டேங்க. 2500 நான் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே, இப்போ வந்து என்ன கண்டிஷன் மாற்றிருக்காங்க அப்படின்னா, இப்போ பேமெண்ட் பண்ணவங்களுக்குலாம் வந்து நமக்கு விட்ரால் எப்போ அப்படின்னா திங்கள் டு சனிக்கிழமை வரைக்கும் காலையில் 10 to 12 withdraw பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ கூட 10 மணி ஆக போது விட்ரா பண்ணி நம்ம வீடியோ ரிலீஸ் பண்ணுறோம். சரிங்களா? அது எப்போ வருதுன்னு சொல்லி பார்ப்போம். 24 ஹவர்ஸ்க்குள்ளே வந்துடுது. இன்ஸ்டண்ட்டாக வந்து சொல்லியிருந்தாங்க, அதையும் மாற்றிட்டாங்க. 24 ஹவர்ஸ்க்குள்ளே வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? இன்ஸ்டண்ட்டாக எவ்வளோன்னு சொல்லி தெரியல. நம்மளாம் ஃபஸ்ட்டு விட்ரா கொடுக்கும்போது இன்ஸ்டண்ட்டாக வந்து வந்துடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில டிலேஸ் 24 ஹவர்ஸ் ஆகுது. அது ஏன்னு தெரியல. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இப்போது இங்கே பாருங்க, நம்ம வந்து ஃப்ரீ வாலெட்னு சொல்லி ஆட் ஆகுதுங்க. ஸோ ஃப்ரீ இன்கம் வாலெட்னு ஆட் ஆகுது. லாஸ்ட் 2 டேஸாக ஆட் ஆகும்னு சொல்லியிருந்தீங்க நிறைய பேர். ஸோ இதுக்குள்ளே வந்து ஆட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்குள்ளே வரக்கூடிய மணியை வந்து நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி ஆட் ஆயிருந்தது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆட் ஆயிருந்தது மணி அப்படின்னா உங்களுக்கு வந்து இதாகுது. அதாவது வேறு வாலெட்டில் லோட் ஆயிருந்தது அப்படின்னா இனிமேல் வந்து ஃப்ரீ இன்கம் வாலெட்டில் தான் லோட் ஆகும். இனிமேல் டாஸ்க் பார்க்கலாம். அது சரியாக ஆட் ஆகுதான்னு செக் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்க, 10 ரூபா இருக்குது. ஸோ நம்ம இப்போ ஆப்ஷனில் போவோம். டாஸ்க்குன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுவோம். ஸோ my task எங்கே சொல்லி பார்த்து அது போய் கிளிக் பண்ணிக்கோங்க. My task. So டாஸ்க்லாம் சிம்பிளாக தாங்க இருக்குது. டாஸ்க்கு இன்றைக்கி ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்கு தான் டாஸ்க் வரும். சரிங்களா? இது ஜாயின் பண்ண மக்கள்லாம் பார்த்துக்கலாம். போயிட்டு கிளிக் பண்ணுங்கள். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து இங்கே பாருங்க, டைம் ஓடிட்டு இருக்கும். அந்த டைமிங்கில் 20 செகண்ட் ஓடும். அந்த 20 செகண்ட் வரைக்கும் நீங்கள் அப்படியே இருக்கணும், அவ்வளோதான். அது ஆட்டோமேட்டிக்காக டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகி அது வெளியே வந்து வந்துடும். க்ரீன் கலராக வந்து அது மாறிடும். இப்போ ரெட் கலராக நம்ம கிளிக் பண்ணும்போது ரெட் கலராக இருந்துச்சு பார்த்தீங்களா? டாஸ்க்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணும்போது அது வந்து க்ரீன் கலராக மாறிடும். இங்கே பாருங்கள், 20 செகண்ட் வந்து ஆயிடுச்சு. ஸோ நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக டாஸ்க் கம்ப்ளீட் ஆகுது பாருங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் டாஸ்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நமக்கு 5 ரூபா ஃப்ரீயாக ஜாயின் பண்ணால் 5 ரூபா அங்கே போட்டுருக்காங்க இல்லையா? 5 ரூபா நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நான் இதை கிளிக் பண்ணுறேன். இந்த இடம் கிளிக் பண்ணுறேன். செகண்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், 20 செகண்ட் வந்து டைம் ஓடிட்டு இருக்கா. அந்த 20 செகண்ட் முடிய வரைக்கும் நம்ம அப்படியே வந்து வச்சுட்டு இருக்கணும். அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபினிஷ் ஆகி ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கே வந்துடுங்க வெளியே. ஸோ இதை வந்து நம்ம பண்ணுறதுக்கு ஒரு டாஸ்க்குக்கு 2 ரூபா 50 காசு, மொத்தம் வந்து 5 ரூபா உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகும் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணால். ஓகேவா? ஸோ 100 ரூபா வந்தால் நீங்கள் வந்து விட்ரால் வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தான் பண்ண முடியுது. சண்டே ஆனால் பண்ண முடியுது. ஃப்ரீ பிளான் உள்ளவங்க அதை வந்து மாற்றிட்டாங்க. சரிங்களா? சண்டே ஆனால் நீங்கள் காலையில் 10 to அந்த இதில் வந்து பண்ணிக்கோங்க. ஓகே, டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்ம ஆட் ஆச்சு. எங்கே போய் ஆட் ஆகுதுன்னு பார்க்கலாமா? ஸோ நம்ம வந்து கிளிக் பண்ணி டேஷ்போர்டுக்குள்ளே போகிறோம். ஸோ டேஷ்போர்டுக்குள்ளே நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்க. முதல்ல நான் காட்டிட்டு இருந்தேன் இல்லையா? ஸோ நம்ம வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இங்கே வந்து பாருங்கள், ஃபுல்லாக இங்கே வந்து 15 ரூபா ஆட் ஆயிடுச்சு பாருங்க. இங்கே வந்து ஆட் ஆகிட்டுருங்க. லாஸ்ட் 2 டேஸாக அமௌண்ட் ஆட் ஆகலன்னு சொல்லியிருந்தீங்க. அது எங்கள் டேஷ்போர்டு மேலே தள்ளி பாருங்க. ஃப்ரீ இன்கம் வாலெட்டில் இப்போ 3 நாள் இன்கம் இங்கே ஆட் ஆயிடுச்சு. ஓகேவா? நான் இன்றைக்கி பார்த்தது ஆட் ஆயிடுச்சு. முதல்ல 10 ரூபா தான் பார்த்தீங்க, இப்போ 15 ரூபா ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இங்கே வந்து ஆட் ஆகிட்டு இருக்கு. இங்கே வரக்கூடிய மணி 100 ரூபா வந்தால் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். அதுவும் சண்டே ஆனால் தான் விட்ரா பண்ண முடியும். சண்டே ஆனால் நீங்கள் 100 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சா நீங்கள் வந்து விட்ரா பண்ணிட்டே இருங்க. மினிமம் விட்ரா 100 ரூபா சரிங்களா? அதுக்கு மேலே கூட விட்ரா பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம பண்ணி பார்ப்போம். சண்டே வந்தால் தான் தெரியும் அந்த எந்த அளவுக்கு ஃப்ரீ பிளானில் விட்ரா தராங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் 2 லெவல் இன்கம் இருக்குது. நம்ம டவுன்லைன் எல்லாமே டாஸ்க் பார்க்க சொல்லுங்கள். டாஸ்க் பார்க்கக்கூடிய இன்கம் வந்து ஆட் ஆகுதான்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஆட் ஆகலை. ஃப்ரீ இன்கம் வாலெட் நம்ம செல்ஃபாக பார்க்கக்கூடியது மட்டும் தான் ஃப்ரீ இன்கம் வாலெட்டில் ஆட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம டீம் மெம்பர்ஸ் பார்க்கக்கூடிய அமௌண்ட்லாம் வந்து அது ஆட் ஆகுதான்னு தெரியல. நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கேன். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஆட் வியூ இன்கம் சொல்லி இங்கே ஆட் ஆகிட்டு இருக்கு. டோட்டல் டீம் ஆட் வியூ இன்கம் சொல்லி ஆட் ஆகிட்டு இருக்குது அது தனியாக. ஸோ இதை வச்சு நம்ம கேமிங் பிளாட்ஃபார்ம்லையும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஏன்னா ஹிந்திக்காத கான்செப்ட் நமக்கு புரிய மாட்டேங்குது லாங்குவேஜ். ஆனால் வந்து இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. டெலிகிராம் சேனல்லாம் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க. அதாவது சப்போர்ட்ன்ற இடத்துல சப்போர்ட்டை கிளிக் பண்ணாவே உங்களுக்கு இந்த இடத்துல வாட்ஸ்அப் சப்போர்ட்லாம் வந்து இருக்குது. ரீப்ளே வந்து வருது. ஆனால் ஹிந்தியில் தான் வருது. நமக்கு ஹிந்தி புரிய மாட்டேங்குது, அவனுக்கு தமிழ் புரிய மாட்டேங்குது. லாங்குவேஜ் இஷ்யூ. இதில் மீட்டிங்கும் கண்டக்ட் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம தெரிஞ்ச அளவுக்கு நான் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். டாஸ்க் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் விட்ரால் ஆப்ஷனில் போய் இந்த இடத்துல ஆட் ஆகுங்க. ஸோ ஃப்ரீ விட்ராவல் இருந்துச்சுன்னா இந்த இடத்துல வந்து நம்ம சண்டே ஆனால் கொடுத்துக்க முடியும். இப்போ 10:01 ஆயிடுச்சு, நான் கொடுத்து பார்க்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் விட்ரா 100 ரூபா, இது கொடுக்க முடியாது. இப்போ 15 ரூபா தான் இருக்குது சரிங்களா? ஸோ இது வந்து ஃப்ரீ விட்ராவல் இல்லை. ஃப்ரீயாக நம்ம லாஸ்ட்டாக 3 நாள் டாஸ்க் பார்த்தா அந்த இதில் வந்து ஆட் ஆகிட்டு இருக்குது. அது என்ன எதுக்காக ஆட் பண்ணியிருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. டீம் இன்கம்லாம் அது எங்கே போய் ஆட் ஆகிட்டு இருக்குது, டீம் இன்கம்லாம் விட்ராவல் ஆட் ஆகிட்டு இருக்கான்னு தெரியல. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயில் வந்து பார்த்தீங்கன்னா 5552 ரூபா வந்து இருக்குது. ஸோ நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஓகே பார்ப்போம், நான் வந்து இப்போ எவ்வளோ கொடுக்க முடியுதுன்னு பார்ப்போம். இப்போ 5000 ரூபா இருக்குது நம்ம வாலெட்டில். நான் 5000 ரூபான்னு சொல்லி கொடுக்குறேன். விட்ரா பண்ண முடியுதான்னு பார்ப்போம். கொஞ்சமாக கொடுப்பான்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, மினிமம் 2000 ரூபா, மேக்ஸிமம் விட்ராவல் சொல்லி 2000 ரூபான்னு போட்டிருக்கு. ஸோ நம்ம 2000 ரூபா கொடுத்து பார்க்கலாம். கொடுத்துட்டாலும் சந்தோஷங்க. ஓகேங்களா? ஃப்ரீ பிளான்லேயே வந்து நம்ம 2500 போட்டாச்சு, 2500 விட்ரா பண்ணியாச்சு. ஓகே, இப்போ வாங்க 2500 வந்து இங்கே மைனஸ் ஆகிடுச்சு. ஸோ நமக்கு வந்து வந்து தான் நினைக்கிறோம். வந்துச்சுன்னா ரொம்ப மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான் எல்லாத்துக்கும். நான் சொல்கிறேன், எல்லாமே வந்து பண்ணிக்கலாம் சரிங்களா? ஒன்லி ஒன்ஸ் தான் விட்ரா பண்ண முடியுது. நம்ம 5000 வச்சிருந்தோம், மைனஸ் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம அதே விட்ராவில் போகிறோம். அதே விட்ராவில் விட்ரா ஹிஸ்ட்ரியில் போகிற பாருங்க. விட்ரா ஹிஸ்ட்ரியில் கிளிக் பண்ண பார்த்தா நான் 2 விட்ரா எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒன்று 100 ரூபா ஸ்பாட்டில் பண்ணி காமிச்சா அந்த வீடியோ உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கேன், எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த 100 ரூபா அனுப்புனேன், 10 ரூபா பிடிச்சிட்டு நமக்கு வந்து 90 ரூபா கிரெடிட் ஆச்சு. அதே மாதிரி அடுத்தது 150 ரூபா வந்துச்சு. இந்த 150 ரூபா மட்டும் இன்ஸ்டண்ட்டாக வரல. அது எப்படி வந்துச்சு அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக வராமல் நமக்கு வந்து மேன்லாம் போட்டுவிட்டாங்க 24 மணி நேரத்தில். ஓகேவா? ஸோ இந்த விட்ரா நான் வந்து 2000 ரூபா கொடுத்துருக்கேன். 2000 ரூபா விட்ரா கொடுத்துருக்கேன். 200 ரூபா வந்து நமக்கு வந்து பிடிச்சது போக 1800 ரூபா வந்து வரணும். அது எப்போ போடுவோம்னு சொல்லி நம்ம பார்ப்போம். வந்துச்சுன்னா நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், வீடியோ நான் போடுறேன் சரிங்களா? இது வந்து 24 ஹவர்ஸ் ஆகுங்க. 24 ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு வந்து வந்துடும். ஸோ இப்போ நான் 10 மணிக்கு கொடுக்குறேன், நாளைக்கு 10 மணிக்குள்ளே வந்துச்சுன்னா நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நமக்கு எல்லாமே ஆட் ஆகிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாக ஆட் ஆகுது. 2-3 ஸ்டெப் மாற்றிருக்காங்க, அவ்வளோதான். எல்லாமே டாஸ்க்லாம் பார்த்துட்டே வந்து வாங்க.
மினிமம் பண்ணுறீங்க அப்படின்னா மினிமம் ஒரு 500 ரூவா பண்ணி பாருங்கள். நான் வந்து 2500 ரூவா பண்ணியிருக்கேன் நம்பி. ஏன்னா 2500 ரூவா பண்ணால் எனக்கு 5 லெவல் இன்கம் கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து 2500 ரூவா பண்ணேன். நான் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணியிருக்கேன், ஓன் ரிஸ்க் எடுத்து. நீங்களும் ஓன் ரிஸ்க் எடுக்க பண்ணுங்கள். இல்லைனா தயவு செஞ்சு பண்ண வேணாம். ஃப்ரீயில் கூட ட்ராவல் பண்ணுங்கள். சண்டே ஆனால் விட்ரா தான் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து 2000 ரூவா பண்ணோம், விட்ரா வந்து பண்ணி காமிச்சாச்சு. 10 மணிக்கு ஓப்பன் ஆகும் சொன்னாங்க, அதே மாதிரி ஓப்பன் ஆகுது. 12 மணி வரைக்கும் தான், 10 to 12 மணி வரைக்கும் தான் விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் வந்து பண்ணிக்கணும். சரிங்களா? ஓகே மக்களே, அமௌண்ட்லாம் ஆட் ஆகுது. அது எங்கே ஆட் ஆகுதுன்னா தனியாக ஒரு வாலெட்டில் ஃப்ரீ விட்ராவலில் வந்து நீங்கள் காட்டிட்டு இருக்கு தனியாக. ஸோ டீம் இன்கம்லாம் தனியாக வந்து அது டோட்டல் விட்ராவல் எனக்கு வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு எப்படி வருதுன்னு தெரியல. ஏன்னா அமௌண்ட் ஆட் ஆனவங்க, அமௌண்ட்டு கட்டி வந்தவங்களுக்கு, அதாவது இதுலேயே 2-3 பிளான் இருக்குது. ஃப்ரீ பிளான் இருக்குது, அதே மாதிரி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானும் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்னா தெரியும் இல்லையா? அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம். அதை பற்றி நம்ம வந்து அதிகமாக வீடியோ போடல. ஏன்னா வந்து அதிகமாக லாக் ஆனீங்க அப்படின்னா நமக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு வேணால் ரிஸ்க் எடுக்கலாம். மக்களை வந்து ரிஸ்க் எடுக்க வைக்கிறது நம்ம லோ பேக்கேஜ்னா பரவாயில்ல. நான் 2500 ஒரு பெரிய அமௌண்ட்டு. ஓகேவா? நான் வந்து பண்ணிட்டேங்க 2500 ரூவா. ரிஸ்க் எடுத்து பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. ரிஸ்க் எடுத்தால் வந்தால் பெனிஃபிட், போனால் நமக்கு கொஞ்சம் இழப்பு தான் ஏற்படும். ஆனால் இந்தியாவுக்கு கம்பெனி நமக்கு லாங்குவேஜ் புரியல, புரிஞ்ச அளவுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண அளவுக்கு மக்கள் சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் முழுசாக பார்த்து நீங்களும் வந்து பண்ணுறதா தான் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ செல்ஃப் இன்கம் எல்லாமே இங்கே ஆட் ஆகுது. ஸோ உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி ஆகுதுன்னு சொல்கிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் இன்கம் பார்க்கறதுலாம் வந்து தனியாக ஒரு வாலெட் கிரியேட் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் ஒரு 3 நாளாக டாஸ்க் ஆட் ஆகலான்னு பார்த்துருந்தோம், அது இங்கே ஆட் ஆயிடுச்சு. ஓகேவா? இன்றைக்கி பார்த்தோம் ஆட் ஆயிடுச்சு. ஸோ அடுத்தது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுக்கும் தனியாக தான் ஒன்றா ஆட் ஆகிட்டு இருக்கு. ஸோ டீம் ஆட் இன்கம்ல அது ஒன்றா ஆட் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போ அதில் தான் விட்ரா பண்ணி காமிச்சேன். டீம் ஆட் இன்கம்லேருந்து 2000 விட்ரா பண்ணி காமிச்சேன். அது வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேங்க. ஓகேங்களா? ஸோ ஆட் ஆகிட்டு தான் இருக்குது. எல்லாமே டாஸ்க் பாருங்க. சண்டே ஆனால் ஃப்ரீ பிளானில் விட்ரா பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து சண்டே ஆனால் அதுவும் நான் உங்களுக்கு வந்து பண்ணி காட்டுறேன். இன்னும் ஐடியா இருக்குது தனியாக, அதில் வந்து உங்களுக்கு நான் பண்ணி காட்டுறேன். சரிங்களா? ஓகேங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நல்ல நல்ல கான்செப்ட்லாம் நாங்கள் சொல்லிட்டே இருப்போம். தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு லைக் பண்ணி வச்சு வீடியோஸ்லாம் ஃபுல்லாக பாருங்க. ஒரு பாயிண்ட் மிஸ் பண்ணாலும் நீங்கள் வந்து தப்பு பண்ணுவீங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.